ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, யூபியில் வந்து பார்த்தீங்கன்னா Reels எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்தா தங்கள் வாழ்க்கையை வந்து அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டுக்காக. அதே மாதிரி தான் இந்த இளைஞர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஓடுற ட்ரெயினில் டாய்லெட்லேருந்து ஒரு வாளி நிறைய வந்து தண்ணியை பிடிச்சிட்டு வந்து அங்கே வந்து வாஷ் பேசிங் இருக்கும், அது பக்கத்துலேயே ரெண்டு பக்கமும் கதவு இருக்கும், அது பக்கத்தில் கொண்டு வச்சுருக்காரு. வச்சு அதில் வந்து சோப் போட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன ட்ராயரை போட்டுக்கிட்டு உடம்பெல்லாம் சோப்பை போட்டு நல்லா தேய்ச்சி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தலைமுடியே தண்ணியை வச்சு குளிக்கிறாரு. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டுக்கு வந்து வருவாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் கதவு, ஒருவேளை கதவு திறந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், அப்படியே வந்து கீழே விழ வேண்டியதான். கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அதெல்லாம் பற்றி யோசிக்கவே இல்லை. தான் Reels எடுக்கணும், தன்னோட Reels வைரல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அது பக்கத்தில் நின்று அப்படியே சோப்பு போட்டு தேய்ச்சி அப்படியே குளிக்கிறாரு. இந்த ரீல்லேருந்து வந்து இப்போ வந்து ரொம்ப வேகமாக வைரலாக போயிடுச்சு. வைரலாக போயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரியுமா? இப்போ வந்து உடனே போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட ஒரு கொஞ்சம் அடுத்தவங்களை பற்றி நினச்சே பார்க்கல. தான் வந்து Reels போடணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்க, இது எவ்வளோ பெரிய ஒரு மட்டமான ஒரு விஷயம் அப்படின்னு அவர் நினைக்கவே இல்லை. ஏன்னா வந்து வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே வருவாங்க. இப்போ வந்து கதவு திறந்துச்சு அப்படின்னா கீழே விழ வேண்டியதான். கதவு மூடினாலுமே அப்படியே வழுக்கிடுச்சுன்னா அப்படியே அவங்க கீழே விழுந்து அடிபடாதா? கொஞ்சமாவது அதை பற்றிலாம் அவர் யோசிக்கவே இல்லை. தன்னுடைய ரீல் வேணும், தனக்கு வைரல் ஆகணும்னு தன்னை பற்றியே வச்சு ஒரு பொது train அப்படிங்கிறது வந்து ஒரு பொது இடம், பொது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொது சொத்தை வந்து அவர் எப்படி இந்த மாதிரி வந்து பொது இடத்துல தண்ணி வந்து குளிக்கிறதுக்கு அவருக்கு யார் உரிமை கொடுத்ததுன்னு தெரியல. அவர் இஷ்டத்துக்கு இப்படி பண்ணியிருக்காரு. இவர் மட்டும் கிடையாது, நிறைய பேர் Reels எடுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக நிறைய வேலைகள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இவரும் வந்து பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து எல்லாருமே வந்து பயங்கரமாக திட்டியிருக்காங்க. இப்படிலாம் வந்து பண்ணலாமா, இது எவ்வளோ தவறான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்படி செய்யறதால என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ வந்து போலீஸ் வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது சரியாக கேட்டால் ரொம்ப ரொம்ப சரி அப்படின்னு சொல்லலாம். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் பயன்படுத்துகிற வந்து பஸ்ஸு, train, ஒரு பொது இடம், பார்க்கு, பீச்சு, இப்படி பொது இடத்துல வந்து பொதுமக்கள் பயன்படுத்துகிற பொது இடத்த யாருமே வந்து நாசம் பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு வந்து உரிமை கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுனால பொதுமக்கள் எல்லாருக்குமே உரிமை இருக்குது வந்து போக. அதை வந்து நீங்கள் எப்படி இப்படி வந்து உங்கள் இஷ்டத்துக்கு Reels போட வந்து பயன்படுத்தலாம். Reels அப்படின்னா ஓரமாக நின்று யாருக்குமே எந்தவித தொந்தரவும் இல்லாமல் அமைதியான முறையில் ஒரு Reels போட்டு போடணும். அதுக்காக உங்கள் இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடுற இந்த ரீல்ஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து கீழே விழுந்து போகிறாங்களோ தெரியல. அதே மாதிரி இப்போ வந்து நல்ல வேளை அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதை வந்து தண்ணியை வந்து கீழே இழுத்து வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி அவங்களுக்கு வந்து கஷ்டம் தானே. இதை நீ தண்ணியாக தேங்கியிருக்கும், எத்தனை பேர் அங்கே வருவாங்க, உடனே அதை க்ளீன் பண்ணணும். அவங்க பார்க்கல அப்படின்னா யாராவது கீழே விழுந்துட மாட்டாங்களா? கொஞ்சம் கூட வந்து யோசிக்கவே மாட்டீங்களா? உங்களுக்கு Reels தான் வந்து முக்கியமாக? எதனால் இப்படி வந்து Reels Reels ரீல்ஸ்னு அலையிறாங்க? இதனால் எத்தனை உயிர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இதனால் தங்கள் வாழ்க்கையே பாதிக்கப்பட்டு ஜெயிலில் இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் வந்து ரீல்ஸ்னால் வந்து இறந்து போயிருக்காங்க தெரியுமா? ஃபால்ஸு அது இதுன்னு நிறைய இடத்துல Reels எடுக்க போய் தவறி வந்து விழுந்திருக்காங்க தெரியுமா? என்றைக்கு தான் நீங்களாம் திருந்த போகிறீங்களோ அப்படின்னு தெரியல. தயவுசெய்து பொது இடத்துலலாம் வந்து பொது சொத்துக்கள் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து குளிக்கிறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லி நாசம் பண்ணாதீங்க. இல்லை உங்கள் வாழ்க்கையும் இதனால் வந்து நாசம் ஆயிரும். அடுத்தவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.